வணக்கம்.
Yasotha Garden Thanjavur city சென்டரில் வந்து நமக்கு இருக்குது, ரெட்டிப்பாளையம் ரோட்டில்.
ஆமாம் சார்.
நம்மளுடைய மனைப்பிரிவில் என்னென்னலாம் சிறப்பு அம்சங்களாக நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க?
சார், இது வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த பக்கம் மெடிக்கல் காலேஜும் ரொம்ப நியரில் இருக்குது.
ஓகே.
ஈஸ்வரி நகர்லேருந்து இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஒரு நல்ல குடியிருப்பு பகுதியில் அந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு சார். இதில் வந்து தரமான தார் சாலை போட்டிருக்கோம். நீங்கள் தார் சாலை பார்த்தா தான் தெரியும் வீடியோவில். நல்லா தரமான தார் சாலை பண்ணியிருக்கோம்.
ஆ
அடுத்தது மின்சார வசதி பண்ணியிருக்கோம். நகர் முழுவதும் மின்சார வசதி, ஒவ்வொரு மனைக்கும் குடிநீர் வசதி பண்ணியிருக்கோம்.
ஆ
தண்ணி திறந்தாக்கா இதில் வந்து குடிநீர் வசதி வரும். பூங்கா போட்டிருக்கோம், ரீட்டைனிங் வால் போட்டிருக்கோம், சுற்றி பாதுகாக்கப்பட்ட காம்பவுண்டு போட்டிருக்கோம். சைட்டில் ஆஃபீஸ் இருக்குது. ஒரு நகருக்கு தேவையான அனைத்து அம்சங்களும் இந்த இது இருக்குது சார். பிரம்மாண்ட ஆர்ச்சிலேருந்து ஆரம்பித்து நம்ம நகரில் எல்லா வசதியும் இருக்குது சார். இது ஒரு பெரிய லேஅவுட்லாம் இப்போ ப்ரொமோட்டெல்லாம் பண்ணுறாங்களே, அந்த ஃபெசிலிட்டிஸுக்கு ஈக்குவலாக நாங்கள் பண்ணியிருக்கோம். தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தீங்கன்னா நேராக வந்து மெடிக்கல் காலேஜ் ரோடு வந்து அதுலேருந்து ஈஸ்வரி நகர் வழியாக ரெட்டிப்பாளையம் ரோடு, அந்த ரெட்டிப்பாளையம் ரோட்டில் கிருஷ்ணா கார்டன் ஒரு லேஅவுட் இருக்குது. அது பக்கத்தில் இது அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இங்கேருந்து போனாக்கா பெரிய கோயிலில் வந்து ஒரு 5 மினிட்ஸில் பெரிய கோயில் போயிடலாம், பழைய பஸ் ஸ்டாண்ட் போயிடலாம்.
இங்கே ஓகே,
ரெட்டிப்பாளையம் வரல போனாக்கா சீனிவாசபுரம், அடுத்தது சிவகங்கை கார்டன், இது பெரிய கோயில் போயிடலாம்.
பெரிய கோயில்.
அதுக்கு ரெண்டுக்குமே புது பஸ் ஸ்டாண்டுக்கும் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கும் கிட்டத்தட்ட சென்டரில் இருக்குது சார்.
நமக்கு புக்கிங் ஆஃபீஸ் எங்கே சார் இருக்குது?
என்னுடைய ஆஃபீஸ் வந்து number 14 Lakshmi Nagar, new bus stand நியரில் இருக்குது சார்.
okay.
ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஆஃபீஸ் இருக்குது. அதான் என்னுடைய ஹெட் ஆஃபீஸு. ஸோ ஒவ்வொரு சைட்லேயும் ஆஃபீஸ் இருக்குது.
சைட் ஆஃபீஸும் இருக்குது,
இது சைட் ஆஃபீஸு சைட்டில் இருக்குது. கஸ்டமர் வந்தாங்கன்னா இங்கே பார்த்துட்டு இங்கேயும் விலை பேசுவோம், இல்லைன்னா எங்கள் ஆஃபீஸுக்கு தஞ்சாவூருக்கு வந்து விலை பேசுவாங்க.
அங்கே போய். ஸோ இந்த மாதிரி வந்து தஞ்சாவூருக்குள்ளார ஒரு குடியிருப்பு Layout வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் வந்து ஒரு சிட்டிலலாம் எப்படி வந்து ஒரு பெரிய பெரிய ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து பண்ணி அந்த லேண்டை வந்து பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு நம்ம தஞ்சாவூருக்குள்ள வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இன்வெஸ்டிங் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு ஸ்பாட்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம மன்னார்குடி டெல்டா சைடில் இருக்கவங்க எல்லாருமே ஃபோக்கஸ் பண்ணுற ஏரியா வந்து ஒரு சிட்டி கார்பரேஷன் ஏரியா நம்ம தஞ்சாவூர். ஸோ அப்போ இந்த தஞ்சாவூருக்குள்ளார நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ரியல் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸோடைய இந்த யசோதா கார்டன் வந்து ஒரு சூப்பரான ஒரு கான்செப்டாக வந்து இருக்கும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு.
மன்னார்குடிக்காரங்க நிறைய பேர் இங்கே வந்து இன்னும் வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க.
காரணம் என்னென்ன சார், மன்னார்குடி நகராட்சி இது வந்து மாநகராட்சி. இங்கே வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து நல்ல ஸ்கூல், காலேஜு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு. இப்போ நீங்கள் தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீமில் வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கு.
நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க.
இப்போ இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறவங்க யாருன்னா திருத்துறைப்பூண்டி, வேதாரண்யம், பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, கும்பகோணம், இங்கே செங்கிப்பட்டி வரலையும் ஒரு அரௌண்டு வந்து ஒரு 50 கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கிறவங்க இங்கே வந்து பிளாட் வாங்குறாங்க.
ஆ ஃபுல்லாக இங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஓகே ஓகே,
ஃபியூச்சரில் இங்கே செட்டில் ஆகுறதுக்கு பார்க்குறாங்க. அதனால விற்பனை நல்லா இருக்குது. மன்னார்குடி பகுதி மக்களும் நிறையா வந்து வாங்குறாங்க.
நிறையா வாங்க.
நாங்கள் எங்களுடைய ஒவ்வொரு லேஅவுட்லேயும் ஒரு 10% ஒரு லேஅவுட்டு போட்டோம்னா சேலப்பள்ளி ஏரியாவில் 10% OSRனு ஒதுக்குவாங்க. அந்த OSRனாக்கா விளையாட்டு பூங்கா அமைக்கிறதுக்கு நிறையா ப்ரொமோட்டர் வந்து அந்த இடத்த ஒதுக்குவாங்க.
ஓகே
அதை செய்ய மாட்டாங்க, அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ஆ
என்னுடைய ஒவ்வொரு லேஅவுட்லேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நான் காகிதம் இல்லத்து நகர்னு மல்லிப்படத்தில் மிக பிரம்மாண்டமான 25 ஏக்கர் லேஅவுட் ஒன்று இருக்குது. டாக்டர் கோபால் நகர்னு வித்யா விகாஸ் ஸ்கூலு பக்கத்தில் புதுக்கோட்டை ரோட்டில் இருக்குது.
ஆ
அது மாதிரி நான் செங்கிப்பட்டி ரோட்டில் எல்லா லேஅவுட்லேயும் பார்த்தீங்கன்னா பூங்கா வந்து அமைச்சிருப்பேன். எல்லா வசதியும் பண்ணியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா அது தனி வீடியோவை கூட காமிக்கலாம்.
ஓகே,
எல்லா பிள்ளைங்கெல்லாம் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஒரே கூட்டமாக வந்து விளையாடுவாங்க விளையாடுவாங்க விளையாடுவாங்க.
இங்கே வந்து விளையாடுவாங்க. சரி சார், அப்படியே பூங்கா ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் சார்.
பார்த்துடலாம் சார்.
சார் நல்லா ரெடி பண்ணியிருக்கீங்க சார். கிளாஸ் எல்லாம் போட்டு சின்ன பசங்களுக்கு என்ன எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்லாம் கூட இருக்குல்ல சார்?
ஆமாம், இருக்குது சார்.
எக்ஸசைஸ் எக்யூப்மெண்ட்லாம் இருக்குது.
எக்யூப்மெண்ட் இருக்குது. பிள்ளைங்க அந்த சறுக்கிறது இந்த மாதிரி விளையாடுறது சின்ன பிள்ளைங்களுக்கு. பெரியவர்கள் வந்து வாக்கிங் போகிறதுக்கு வாக் பாத்து போட்டிருக்கோம்.
ஒரு பாத்து போட்டு.
என்னுடைய ஒவ்வொரு லேஅவுட்லேயும் இந்த மாதிரி இருக்கும் சார். அது ஏன்னா இப்போ நம்ம விற்றுட்டு போயிடுவோம், இல்லை வசிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்காக இருக்கும்.
ஓ
வெளியில் பொழுதுபோக்குக்காக போக தேவையில்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பிள்ளைங்க வந்து விளையாடும். இங்கே உட்காந்து அவங்க பொழுதுபோக்கு பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆ
லேடிஸ் ஜென்ஸு பிள்ளைங்களை விளையாட விட்டு பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆ
அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். இங்கே உட்காந்து சாயங்காலம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க ஜாலியாக.
ஓ சரி சார், சரி.
அந்த மாதிரி இருக்கும் சார்.
ஓகே. இப்போ மொத்தமாக நம்ம பிளாட் வந்து எத்தனை பிளாட் இருக்குது, எவ்வளோ புக்கிங் ஆகிருக்கு?
சார் 209 பிளாட்டு சார். கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேலே புக் ஆகிருக்கு சார். நான் ஒரு 3 மாதம் தான் ஆகுது.
பாதிக்கு மேலே புக் ஆயிருக்கு.
பாதிக்கு மேலே புக் ஆகிருக்கு சார். இது பூங்காவில் வந்து ஊஞ்சல் எல்லாமே போட்டிருக்கோம் சார்.
புக் ஆயிருக்கு.
சின்ன பிள்ளைங்க பெரியவங்க யார் வேணாலும் விளையாடலாம்.
நல்ல குழந்தைங்களுக்கு
இந்த சீசா போட்டிருக்கோம். இங்கே நிறையா ப்ளே எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. அங்கே உட்காந்து பெரியவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்க மாதிரி சிட்டிங் ஏரியா.
ஏரியா ஒன்று, அது ஒன்று பண்ணிருக்கீங்க.
நான் இது ஒவ்வொரு லேஅவுட்லேயும் இது மாதிரி பண்ணியிருப்பேன்.
இதுக்கான புக்கிங்க்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் டீட்டெயில் அப்படியே எனக்கு சொல்லுங்கள் சார்.
சொல்கிறேன் சார். என்ன ப்ரோச்சர்லேயே நான் போட்டிருக்கேன். இது என்னுடைய ஃபோன் நம்பரு 9787429875.
ஆ
இது என்னுடைய நம்பரு. இது தம்பி ராஜாவோட நம்பரு 9361399363.
ஓகே.
டிஸ்பிளேலையும் போடலாம். இது நம்மளுடைய கான்டாக்ட் நம்பரு.
நான் அப்படியே டேரெக்டாக கான்டாக்ட் நம்பர் நம்ம வீடியோவில் கீழே ஸ்லைடாகவும் வந்து கொடுக்குறேன்.
ம் ம்
ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வந்து மேலும் விவரங்கள் ஏதாவது தெரியணும், நீங்கள் வந்து புக்கிங் பண்ணணும், ஆஃபீஸ் டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் நம்பர் டேரெக்டாக நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு லேஅவுட்டும் சாரோடைய நம்ம வந்து கண்டிப்பாக போய் பார்ப்போம், விசிட் பண்ணுவோம். Thank you, thank you so much sir.
கண்டிப்பாக. ரொம்ப உங்கள் விசிட்டுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you sir, thank you, thank you.
Thank you, thank you.